ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கு ஐம்பதாயிரம் உடனடி இலவச மின் இணைப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கு ஒரு லட்சம் இலவச மின் இணைப்புகளை வழங்கியது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பதாயிரம் புதிய இலவச மின் இணைப்புகளை விவசாயிகளுக்காக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கும் ஐம்பதாயிரம் இலவச மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா இப்போ அந்த பணிகள் மின் மாற்றிகள், மின் கம்பிகள் மற்றும் மின் கம்பங்கள் பொருத்துவதில் டிலே ஆயிருக்கிறனால இப்போ மின் இணைப்பு கொடுப்பதில் சற்று தாமதம் ஏற்பட்டாலும் இந்த ஆண்டும் ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான நிதியும் பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கு. இலவச மின் இணைப்புக்காக புதிதாக அப்ளை பண்ணவருங்க உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்கிற மின் வாரிய அலுவலகத்துக்கு சென்று அப்ளை செய்து கொள்ளலாம். அல்லது ஆன்லைன்லேயே கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கான அப்ளிகேஷன் பண்ண டேட்டு ப்ளஸ் உங்களோட நம்பர் ரெண்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான இலவச மின் இணைப்பு கனெக்ஷன் வரும்போது நீங்கள் இதை இலவசமாகவே பெற்றுக்கொள்ளலாம். அல்லது முன்கூட்டியே வேணும்னா உங்களுக்கு பத்தாயிரம் அல்லது இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஸ்கீமில் சேர்ந்தும் பயன்பெற்றுக்கொள்ளலாம். அல்லது தட்கல் முறையில் உங்களோட மின் இணைப்புக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் பே பண்ணியும் வாங்கிக்கலாம்.